அனைவருக்கும் வணக்கம். யூடியூப் தளத்தினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதாவது இன்றைய காணொளி மூலம் நாங்கள் என்ன பார்க்க போகின்றோம் என்றால், எமது பிரதேசத்தில், அதாவது வரணி பிரதேசத்தில் வயல் வெளிகளில் வந்து இந்த ஆகாய தாமரை வளர்ந்திருக்கிறது. அது தொடர்பாகத்தான் இந்த காணொளியில் பார்க்க போகின்றோம். அதாவது இந்த ஆகாய தாமரை வந்து இன்று பலர் வீடுகளில் வளர்க்கின்றனர். அதாவது தண்ணீர் தொட்டி மற்றும் குளங்களில் கூட வளர்க்கின்றனர். சிலர் வந்து அது ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தாவரம் என்று கருதியும் வளர்க்கின்றனர். உண்மையில் இந்த ஆகாய தாமரை வந்து விவசாயத்திற்கு பெரும் ஊறு விளைவிக்கின்ற ஒரு தாவரமாக காணப்படுகின்றது. அதாவது இப்போது வரணியில வந்து குடமியன் பகுதி இடைக்காட்டான் வயல்வெளியில வந்து இந்த ஆகாய தாமரை வந்து வளர்ந்திருக்கிறது. அதாவது வயல்வெளியின் ஒரு பகுதியை ஆக்கிரமித்துள்ளது. இந்த ஆகாய தாமரையை பற்றி நீங்கள் பார்த்தீங்க என்றால், இது வந்து தண்ணியில வந்து மிக வேகமாக வளரக்கூடியது. ஒரு அரும்பு மட்டுமே போதும் என்று சொல்லப்படுகின்றது அது முளைப்பதற்கு. பின்னர் அது தண்ணியில் மிக வேகமாக வளரக்கூடியது. இதனால் விவசாயிகளுக்கு பெரும் சவாலாக அமையும் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த தாவரம் வந்து மிகவும் அழகாகவும் அதன் பூக்கள் வந்து ஊதா நிறத்தில் காணப்படும், மிக அழகாக இருக்கும். ஆனால் இந்த தாவரம் வந்து மிக ஆபத்தானது விவசாயிகளுக்கு. அதாவது அமெரிக்காவை தாயமாக கொண்ட இந்த ஆகாய தாமரை வந்து நீரில் வளர்வதால் நீர் முழுவதுமாக மூடுகின்றது. இதனால் உயிரினங்களுக்கு வந்து மூச்சு போகாது என்று சொல்லப்படுகின்றது. இதனால் உயிரினங்கள், அதாவது மீன்கள், தவளைகள் போன்ற சிறு சிறு உயிரினங்கள் இறப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. நெற்பயிற்சியை வந்து பெரும் வீழ்ச்சியை சந்திக்கும் என்றும் சொல்லப்படுகின்றது. ஆகவே இது தொடர்பில் சம்மேளனங்கள் மற்றும் சம்பந்தப்பட்ட அமைப்புகள், கமநல சேவை திணைக்களங்கள் வந்து கவனம் எடுக்க வேண்டும். அதாவது வரணி, குடமியன், இடைக்காட்டான் வயல்வெளியில் வந்து இந்த ஆகாய தாமரை பரவி உள்ளது. இது இப்போது பல வயல்களுக்குள் வந்துவிட்டது. நான் அதை அவதானித்திருந்தேன். அந்த காணொளியும் இருக்கிறது, இறுதியில் இணைக்கின்றேன் பாருங்கள். ஆகவே இந்த ஆகாய தாமரை வந்து நன்மைகள் இருந்தாலும் விவசாயிகளுக்கு வந்து விவசாயத்தை பொறுத்த மட்டில் அது ஒரு ஊறு விளைவிக்கும் ஒரு தாவரமாகவே காணப்படுகின்றது. இந்த ஆகாய தாமரையின் தீமைகள் என்று பார்த்தால் நுளம்புகள் பெருகுவதற்கு வழிவகுக்கின்றது. நெல் உற்பத்தியில் பாரிய வீழ்ச்சியை ஏற்படுத்தி வருகின்றது. ஆகாய தாமரை வந்து களை நாசினி கொண்டு அழிக்க முற்பட்டால் அது நீரை வந்து மாசுபடுத்துகின்றது. பயிர்களின் சத்துக்களை வந்து எடுத்துக்கொள்கின்றது. இவ்வாறு பெரும் ஆபத்தாக அமையக்கூடிய ஒரு தாவரம்தான் ஆகாய தாமரை. இதை அழிப்பது வந்து மிக கடினம். அதுதான் முக்கிய பிரச்சனை. அதாவது ஒரு சிறு அரும்பு கூட போதுமானதாம் அது மீண்டும் வளர்ந்து வருவதற்காகவே தண்ணீரில் மிக வேகமாக வளர்ந்து தண்ணீரையே முழுவதுமாக மூடக்கூடியது. முக்கியமாக நெற்பயிர் செய்கைக்கு பெரிதும் பாதிப்பாக அமையக்கூடியது. இடைக்காட்டான் வெளி பகுதியில் உள்ள ஆகாய தாமரையை அழிப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டும். இல்லையேல் அண்மையில் இருக்கின்ற கிழக்கு வெளி, வெங்கராயன் வெளி போன்ற பல வெளிகளிலும் இது பரவிவிட்டால் அது வந்து நெற்செய்கைக்கு பெரும் பாதிப்பாக அமையும். ஏற்கனவே இந்த கிழக்கு வெளி வயல்வெளியில் வெள்ள நீர் காரணமாக நெற்செய்கை பெரும் பாதிப்பாக அமைகின்றது. இதனால் வந்து வரணி விவசாயிகள் பெரும் பாதிப்பை சந்தித்து வரும் நிலையில் இந்த ஆகாய தாமரையும் ஊடுருவி வந்து வயல்வெளியில் பரவுமாக இருந்தால் அது இன்னும் பாரியளவு பாதிப்பாக அமையும். ஆகவே இது தொடர்பாக முக்கியமாக சம்பந்தப்பட்ட அமைப்புகள் கவனமெடுக்க வேண்டும். இந்த ஆகாய தாமரை குடமியன் இடைக்காட்டான் வயல் பகுதியில் எவ்வாறு படர்ந்திருக்கிறது என்பதை இந்த காணொளி மூலம் நீங்கள் பார்க்கலாம்.
அந்த வேலைக்காரன்.